இந்த காலவேளையிலே கர்த்தர் நம்ம கொடுக்கிற ஒரு ரேமா வார்த்தை எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று. எரேமியா பதினைந்து இருபது இருபத்தி ஒன்னு. உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே, காலையில நான் எழும்பின உடனே இந்த வார்த்தை தான் எனக்கு கிடைத்தது. உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வருவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிக்கிறதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். இந்த ரெண்டு இந்த காலவெளியிலே இந்த வசனத்துல ரெண்டு வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை தப்புவிக்கிறதற்காகவும் உன்னை விடுவிக்கிறதற்காகவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். யார் கையிலிருந்து தப்புவிக்கிறதற்கு, யார் கையிலிருந்து விடுவிக்கிறது? பொல்லாதவருடைய கைகள். இன்னைக்கு உன்னை சூழ இருக்கிற ஜனங்கள் எல்லாம் பொல்லாதவர்களா இருக்கிறாங்க. அவங்க நல்லா பேசுறாங்க, நல்லா நடிக்கிறாங்க, எல்லாத்தையும் உனக்கு முடிச்சு செய்யறேன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பொல்லாதவருடைய கைகளில சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த பொல்லாதவருடைய கைக்கு உன்னை தப்புவிப்பேன், உன்னை விடுவிப்பேன், அவர்கள் உன்னை மேற்கொள்ளவே மாட்டார்கள். உனக்கு யுத்தம் பண்ண வருவார்கள், உனக்கு விரோதமாய் எழும்புவார்கள், உனக்கு விரோதமாய் பேசுவார்கள், உனக்கு விரோதமாய் குழி வெட்டுவார்கள், உனக்கு விரோதமாய் கிரியை செய்வார்கள். ஆனாலும் அவர்கள் மேற்கொள்ள முடியாது. அவர்கள் மேற்கொள்ள முடியாது. ஏன் மேற்கொள்ள முடியாது? உன்னை தப்புவிக்கிறதற்கும் உன்னை விடுவிக்கிறதற்கும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த காலவெளியிலே நீங்க யாருக்கெல்லாம் ஜெபிச்சுட்டு இருக்கிறீங்களோ, அவங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும், வியாதியில இருக்கலாம், குடி அடி பழக்கத்துல இருக்கலாம், சமாதான கேட்டுல இருக்கலாம், குடும்பத்துல பிரிந்து வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், உங்களோட ஐக்கியப்படாம இருக்கலாம், கடன்ல இருக்கலாம், எதுல எந்த சூழ்நிலையில இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். உங்க பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, உங்க குடும்பம் எப்படி இருக்கு என்று சொல்லி உனக்கு தான் தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, எப்படிப்பட்ட யுத்த களத்துல உன் குடும்பம், உன் குடும்பத்தார், நீ ஜெபிக்கிறவர்கள் இருந்தாலும் சத்ரு அவர்களை மேற்கொள்ள முடியாது. இன்னைக்கு அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த வேதனையிலிருந்து, அந்த கஷ்டத்திலிருந்து, அந்த கண்ணீரிலிருந்து, அந்த பள்ளத்தாக்கிலிருந்து, அந்த குழியிலிருந்து அவர்களை விடுவிக்கிறதற்கும் தப்புவிக்கிறதற்கும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். குழியில விழுந்துருவாங்க, வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது, இனி எழும்ப முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காத்திருந்தது போதும் என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நானும் உலகத்துக்குள்ள போயிடுறேன், உலகத்தானை போல் மாறிடுறேன் சொல்லாதீங்க. அதெல்லாம் தேவ பிள்ளைகள் பேசுற வார்த்தையே கிடையாது.
இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு நேராய் கடந்து வருகிறது. உன்னை விடுவிக்கிறதற்கு, உன்னை தப்புவிக்கிறதற்கு, உன்னோடு கூட விசேஷித்த உன்னை வெறுக்காத ஒரு தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலவேளையிலே முற்றிலும் எதிர்பாரா விதத்துல கர்த்தர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். யார் எந்த சூழ்நிலையிலே இந்த காலவேளையிலே இந்த ஜெபத்திற்கு வந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனாலும் ஆண்டவருடைய ரேமா வார்த்தை உங்களை விடுவிக்கிறதற்கும் உங்களை தப்புவிக்கிறதற்கும் உங்களோடு கூட இருக்கிறேன். உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வருவார்கள், ஆனால் மேற்கொள்ளவே மாட்டார்கள். உன்னை நான் அவர்கள் மத்தியிலே ஒரு அரணான அலங்கமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அரணான பலவந்தர் கையில் உன்னை நீங்களாக்கி உன்னை ரட்சிப்பேன். தாவீதுக்கு விரோதமாய் எத்தனை பேர் எழும்பினார்கள். ஆனாலும் தேவன் தாவீதை அந்த எத்தனை யுத்த காலத்திலே நின்றார். வாலிப நாட்கள் முழுவதும் யுத்த களம்தான். ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகும் யுத்த களம்தான். இன்னைக்கு ஒரு சின்ன யுத்த களத்திலே நம்மளால நிக்க முடியல. ஆனா தாவீது அன்றைக்கு கடந்து போன யுத்த களங்கள் ஏராளம். சவுலோடு யுத்தம், அப்சலோமோடு கூட யுத்தம், சிமேயோ கூட யுத்தம், அகிதோபேலனோடு யுத்தம், தேபைக்கோடு யுத்தம், யுத்தம் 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 யுத்தம். ஆனால் ஒருவனும் அவனை மேற்கொள்ள முடியவில்லை, ஒருவனும் ஜெயம் எடுக்க முடியவில்லை. ஏனென்றால் தேவன் தாயின் கருவிலை உருவாவதற்கு முன்பாகவே தாவீதை தன் இருதயத்திற்கு ஏற்றவனாக தெரிந்து கொண்டார். கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்தார், அவனை விடுவித்தார். சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அந்த சத்துருக்கள் மடிந்து போகும்படி கர்த்தர் கிருபை செய்தார். ஹல்லேலூயா. இந்த காலவெளியிலும் உனக்கு எதிராய் எத்தனை கூட்டங்கள் கூடினாலும் அது தேவனால் கூடுகிற கூட்டம் அல்ல. யார் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்களை கர்த்தர் உன் பட்சத்திலே கொண்டு வந்து உன்னை விடுவிப்பார், உன்னை தப்புவிப்பார். உன் குடும்பத்தார் எந்தெந்த பாவத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் விடுவித்து தப்புவிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையில அப்பா ஆண்டவரே, நாங்கள் எப்படிப்பட்ட யுத்த களத்திலே நின்றாலும் எங்களை விடுவிக்க, எங்களை தப்புவிக்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னீரே. எங்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறவர்கள் எங்களை மேற்கொள்ள மாட்டார்கள், எங்களை அரணான அலங்கமாக்குவேன் என்று சொன்னீரே அப்பா. இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். தாவீது அருளின நிச்சயமான கிருபைகளை எங்களுக்கும் அழி அளித்த ஆண்டவரே, நீர் அந்த யுத்த காலத்திலே ஒரு பெரிய ஜெயத்தை தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.